வணக்க மக்களே, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர் கடந்த ஜூன் மூணாம் தேதியோட நிறைவடைஞ்சிருச்சு. ஆர்சிபி அணி கோப்பையை வென்ற நிலையில அடுத்து பத்தொன்பதாவது சீசனுக்கான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே தற்போது எழுந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ரெண்டு காரணங்களை சொல்லலாம். முதலாவதா பாத்தீங்கன்னா, வர டிசம்பர் மாதத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் சீசனுக்கான மினி ஏலம் நடத்தப்படுது. அதுக்கு முன்னாடி ஐபிஎல் அணிகள் இடையிலான ட்ரேடிங் பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கு. இந்த ரெண்டும் தான் ரசிகர்களை சுவாரஸ்யத்துல வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த நட்சத்திர வீரர்கள் அணி தாவ போறாங்க, ஏலத்துல எந்தெந்த வீரர்களை எந்தெந்த அணிகள் குறி வைப்பாங்க, எந்தெந்த வீரர்களுக்கு அதிக தொகை அணிகள் கொடுக்க போறாங்க, நியூ என்ட்ரி கொடுக்கக்கூடிய வீரர்கள் யாரு, இந்த மாதிரி சுவாரஸ்யங்களை எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. இது ஒருபுறம் இருக்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர் இந்திய பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமா சுமார் பத்து நாட்களுக்கு தடைபட்டுச்சு. இதனால அட்டவணை மேலும் நீடிக்கப்பட்டுச்சு. சில வெளிநாட்டு வீரர்கள் சொந்த நாட்டுக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. இதனால சில வீரர்கள் அணிக்கு திரும்ப முடியாத காரணத்தால தற்காலிக மாற்று வீரர்களுக்கு ஐபிஎல் நிர்வாகம் ஒப்புதல் கொடுத்தாங்க. அதாவது ஏலத்துல யாரும் எடுக்காத ஒரு வெளிநாட்டு வீரரை மாற்று வீரரா ஒரு அணி எடுத்துக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் மினி ஏலத்தை முன்னிட்டு அவரை கண்டிப்பா விடுவிச்சிடணும். இதுதான் அந்த விதி. அப்படி இருக்க பலரும் இது மாதிரி தற்காலிக மாற்று வீரர்களா பல்வேறு அணிகளுக்குள்ள வந்தாங்க. அவங்கள சில பேரு ஓரிரு போட்டிகள்ல விளையாடினாலும் பல பேருடைய கவனத்தையும் கவர்ந்தாங்க. இதனால வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மினி ஏலத்துல அதிக தொகைக்கு போக வாய்ப்பு இருக்கக்கூடிய மூன்று தற்காலிக மாற்று வீரர்கள் குறித்து பார்க்கலாம். கேல் ஜேமிசன், நியூசிலாந்து வீரரான இவர் தன்னுடைய சக நாட்டு வீரரான லாக்கி ஃபெர்குசனுக்கு மாற்று வீரரா பஞ்சாப் கிங்ஸ் அணியால எடுக்கப்பட்டாரு. இவரை மெகா ஏலத்துல எந்த அணியுமே எடுக்கல. மாற்று வீரரா இறுதி போட்டி உட்பட நாலு போட்டியிலுமே விளையாடிய கேல் ஜேமிசன் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு பெரிய அளவுல உதவிகரமா இருந்திருக்காரு. சர்வதேச அளவுலையும் சரி, டி டுவெண்டி லீக் தொடர்லயும் சரி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதோட நல்ல உயரமான வேகபந்து வீச்சாளர் அப்படின்றதுனால வெளிநாட்டு வேகபந்து வீச்சாளர்களை தேடக்கூடிய Lucknow Super Giants, Punjab Kings, Kolkata Knight Riders அணிகள் இவருக்கு மினி ஏலத்துல அதிக தொகை கொடுத்து எடுக்க காத்துட்டு இருக்காங்க. அடுத்ததா முஸ்தபசுர் ரஹ்மான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசன்ல சிஎஸ்கே அணிக்காக விளையாடிய இவரை அந்த அணியுடைய ரசிகர்கள் அவ்வளவு சீக்கிரத்துல மறக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிஎஸ்கே பிளே ஆஃப் போகாவிட்டாலும் கூட அந்த அணிக்காக பல போட்டியில சிறப்பா வீசியிருந்தாரு இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மான். சிஎஸ்கே அணி கலீல் அகமதை எடுத்ததுக்கு அப்புறம் இவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மெகா ஏலத்துல எடுக்கல. மற்ற அணிகளும் இவரை கண்டுக்கல. அதுக்கப்புறம் மிச்சல் ஸ்டார்க் வராத காரணத்தினால இவரை எடுத்துக்கிட்ட டெல்லி அணி மூணு போட்டியில விளையாட வச்சாங்க. அதுல நாலு விக்கெட்ஸ் அவர் கைப்பற்றிருந்தாரு. இருந்தாலும் வர மினி ஏலத்தை முன்னிட்டு டெல்லி இவரை விடுவிப்பாங்க. அப்படி இருக்க இடதுகை வேகப்பந்து வீச்சாளர்கள் தேடக்கூடிய Sunrisers Hyderabad, Lucknow Super Giants, K K R, Rajasthan Royals அணிகள் இவருக்கு அதிக தொகையை கொடுக்கவும் தயாரா இருக்காங்க. அடுத்ததா ஜானி பேஸ்ட்ரோ. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஓபனிங்ல சூப்பரா செட் ஆயிருந்த ரியான் ரிகல்டன் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதி போட்டிக்கு தயாராகும் பொருட்டு பிளே ஆஃப் தொடர விளையாட முடியாம வெளியே போனாரு.
அப்போ ஜானி பாஸ்ட்ரோவை மும்பை அணி தற்காலிக மாற்று வீரரா கொண்டு வந்தாங்க. ரெண்டு போட்டிகள்ல எண்பத்தஞ்சு ரன்கள் அடிச்சு அவர் மிரட்டலான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. இருந்தாலும் மும்பை அணி அந்த சீசன்ல குவாலிஃபயர் டூ போட்டியை தாண்டல. பாஸ்ட்ரோ கடந்த காலத்துல ஐபிஎல் தொடர்ல சிறப்பாவே விளையாடி இருந்தாலும் சில காரணத்தால அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெகா ஏலத்துல யாராலையும் எடுக்கப்படல. ஆனா அவருடைய சர்ப்ரைஸ் என்ட்ரி பலரையும் அவரை நோக்கி ஈர்த்துச்சு. குறிப்பா நல்ல வெளிநாட்டு ஓபனிங் பேட்டரை தேடக்கூடிய சிஎஸ்கே, டெல்லி அணிகள் இவருக்கு கோடி கோடியா பணத்தை கொட்டவும் தயாராயிருக்காங்க. அதே மாதிரி கே கே ஆர் அணி இசான் கிசானையும், ஆர்சிபி அணி திலக் வர்மா மற்றும் வெங்கடேஷ் ஐயரையும், பஞ்சாப் அணி டெவால்ட் பிரீவிஸையும் வாங்குறதுக்கு தீவிரமான பிளான் போட்டு வந்துட்டு இருக்காங்களா. நன்றி, வணக்கம்.